New Pesumpadam நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி. இன்றைக்கு நம்மோடு பத்திரிகையாளர், எழுத்தாளர், மக்கள் தொடர்பாளர் திரு பாலன் இருக்கின்றார். வணக்கம் பாலன் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அதாவது போன 2 எபிசோட்ல வந்து நான் நிறைய பதில் சொல்லிட்டேன், நீங்க கேள்வி கேட்டீங்க.
சினிமா பற்றி சரி, ஓகே ஓகே.
இன்னைக்கு நான் கேள்வி கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லுங்க. நடிகர் சந்திரபாபுக்கும் எம்ஜிஆருக்கும் ஆரம்ப காலத்துல நல்ல வேவ்லெங்த் இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
பிறகு பாத்தீங்கன்னாக்க அவர் வந்து எம்ஜிஆரால பழி வாங்கப்பட்டாரு சந்திரபாபு அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு.
மாடி வீட்டு ஏழைன்னு ஒரு படத்தை. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை பத்தி சொல்லுங்க. ஏன்னா அவருடைய சொந்த தயாரிப்பு இடத்தெல்லாம் விட்டுட்டாரு அப்படின்னு கேள்விப்பட்டேன், அது சொல்லுங்க.
சொந்த தயாரிப்பில். ஆமாம் ஆமாம். அவருடைய அதுக்காக அந்த படத்துக்காக இடத்தை இழந்தார், இது இழந்தார், அது வாய்ப்புகள் போயிடுச்சு அப்படிம்பாங்க. அது அதாவது நிறைய பேர் அப்படிதான் என்னென்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, MGR வந்து சந்திரபாபுவை பழி வாங்கிட்டாரு, சந்திரபாபு வந்து வேணும்னு இது பண்ணாருன்னு சொல்லுவாங்க. என்னன்னா அந்த படத்துக்கான கதைகள்லாம் முதல்ல ஆரம்பத்தில் சொல்லும் போது கரெக்டாக தான் அவர் வந்து கதையை கேட்டார், இது பண்ணாரு, அது ஓகே வாங்க பேசலாம் அப்படின்னு. சரி, இவர் ஹீரோ, இவர் வந்து இவர் ஒரு காமெடியாக பண்ணிட்டு இருக்கார், நல்ல காமெடி பண்ணக்கூடிய, நல்ல டான்ஸ் எல்லாம் பண்ணக்கூடிய, சரி ஒரு படம் எடுக்கும்போது நல்லா பண்ணுவார் அப்படின்னு அவருக்கு ஒரு நம்பிக்கை வச்சு, சரி அவருக்கும் ஒரு வாய்ப்பு தரணும் இல்லையா. MGR ஒரு படத்துக்கு ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்தாருன்னா அவங்க அமோகமா வந்துருவாங்க. அந்த அதுக்கு வந்து நிறைய சான்றுகள் நிறைய இருக்கும் உங்களுக்கு.
ஆமா, உண்மை உண்மை உண்மை.
ஒவ்வொருத்தருக்கு அது வாய்ப்பு கொடுத்தா அது எங்கேயோ போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு இவர் ஒரு டைரக்டரா வளரட்டுமே அப்படின்னு வாய்ப்பு தர்றாரு. அப்படிதான் அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. என்னன்னா இந்த படத்துல வந்து அவர் படத்துல ஒரு நாள் முதல் நாள் ஷூட்டிங் நடந்துச்சு, இப்போ பூஜை போட்டாங்க, இது பண்ணாங்க, தொடங்கியாச்சு. தொடங்கினவொடனே உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் அவங்கெல்லாம் MGR படத்துக்கு நீங்க பூஜை போட்டவொடனே பணம் வர ஆரம்பிச்சிடும், ஆட்டோமேட்டிக்காக எல்லா ஏரியா விற்க ஆரம்பிச்சிடும், இதாயிடும்.
ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் ஏரியா வந்து.
அதே மாதிரி ஒரு இது ஒரு வந்து ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர், ஒரு சாரி ஒரு விநியோகஸ்தர், அவர் தான் முழுக்க அந்த ஏற்றுக்கிட்டார் MGR படத்துக்கு முழுக்க அவர் தான் இது பண்ணிட்டார். அவர் வந்து பணம் தந்து அதை இது பண்ணிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் என்னாச்சுன்னா, அந்த சந்திரபாபு அந்த ப்ரொடக்ஷன் இவர் சாரி அந்த விநியோகஸ்தர் பணம் கொடுத்து அவர் தான் ஃபைனான்சியர் அவர் தான் பணம் கொடுத்தார். ஃபைனான்சியருடைய ஒய்ஃபே கூப்பிட்டு போயிட்டார்
ஐயோ,
சந்திரபாபு. அவருக்கு போயிட்டு பேச போயிட்டு அடிக்கடி ஒரு வீட்டுக்கு போவார்ல, அப்படியே அவருடைய மனைவியை கவர்ந்து மனைவிகிட்ட பேசி அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டார்.
MGR உடைய படங்களை பெரும்போது வந்து MGR ரெக்கமெண்ட் பண்ணுவார், இந்த ஃபைனான்ஸ்ட பணம் வாங்கிக்கங்க நான் சொல்லி விடுறேன்னு சொல்லுவாரு.
ஆமா ஆமா.
அந்த அளவுக்கு ஹெல்ப்பா இருப்பாரு. ஹெல்ப் பண்ணவங்களுக்கே வந்து ஆட்டை போட்டார் இவரு.
அதாவது அந்த ஒரு ஃபைனான்சியருடைய மனைவியை கூப்பிட்டு போனாதான் எம்ஜிஆருக்கு, அதாவது எம்ஜிஆருடைய படத்துல வந்து நடிக்கும் போது பெண்கள் இவங்கெல்லாம் ஒரு முறை இவங்களும் சொல்லி இவங்க ராஜம் எம் ராஜம்னு சொன்னாங்க, MGR படத்துல நீங்க போயிட்டீங்கன்னா பெண்களுக்கு நடிகைகள் ரொம்ப பாதுகாப்பு இருக்கும், உள்ள யாரும் வந்து அட்டன் பண்ணக்கூடாது, இடையில குறுக்க பேசுறது வந்து போறதெல்லாம் கூடாது, கதவு பூட்டி விட்டுருவார்.
மிகப்பெரிய மரியாதை கொடுப்பாரு. ரொம்ப டீசெண்டா இருக்கும்,
டீசெண்டா. அந்த இடத்துல வேற யாருமே, அதாவது ஒரு வார்த்தை கூட வேற ஒருத்தர் வந்து பெண்கள்கிட்ட இரட்டை இடத்துல பேசினா கூட இது பண்ணிடுவார். ஸோ சரோஜாதேவிட்ட ஒரு முறை நாகேஷே ஏதோ ஒரு இரட்டை இடத்துல வசனம் ஏதோ பேசினவுடனே கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரு, இந்த படம் இந்த சமயத்துல நீ இந்த மாதிரி பண்ணக்கூடாது, அந்த மாதிரி அந்த அளவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு. அதனால இவர் படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணியிருக்காரு அவர். அந்த ஃபைனான்சியர் வந்து யாருக்காக பண்ணாரு? எம்ஜிஆருக்காக பண்ணியிருக்காரு. MGR நம்பி தான் அவர் ஃபைனான்ஸ் பண்றாரு. MGR படம் தான் சக்சஸ் ஆயிடும், நம்ம படம் போட்ட படம் திரும்பி வந்துடும் நினைச்சு கொடுத்துருக்காரு. இவர் வந்து ஃபைனான்சியரை வந்து நீங்க பயன்படுத்தி இது பண்ணிட்டு போயிடலாம்.
படம் எடுக்கணும்,
படம் எடுக்கணும், படம் எடுக்கணும் நீங்க வந்திருக்கீங்க, அதான் டைரக்ஷன் பண்ண வந்திருக்கீங்க. ரெண்டே நாள் ஷூட்டிங்ல என்ன ஆச்சுன்னா, அதுக்கு பிறகு அவருடைய ஃபைனான்ஸுடைய மனைவி, அவர் வந்து ஃபைனான்சியர் வந்து MGR அழுகுறாரு, ஐயா அந்த மாதிரி நான் பணம் உங்களுக்கு நம்பி தான் நீங்க உங்க நடிக்கிறீங்கிறதுக்கு உங்களுக்காக நான் அந்த பணத்தை கொடுத்தேன் இந்த படத்துக்கு, அதை வந்து இன்னும் நான் நீங்க நடிக்கிறேன் அதனால நான் பணம் கொடுத்துறேன், அதுக்கு இன்னும் கிடையாது. ஆனா என் மனைவியே வந்து அவர் கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு, இது ஒரு என்ன நியாயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டவுடனே பயங்கர ஷாக் ஆயிடுச்சு MGR க்கு. அப்புறம் சந்திரபாபு கூப்பிடுற, பாபு இது சரியில்லை, நீ வந்து உங்களுக்கு எதுக்கு அந்த பொண்ணே வந்திருக்கு, உங்களுக்கு எதுக்கு அப்படின்றாரு. அடுத்தவன் பொண்டாட்டியை நீ வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்க வந்து கூட்டிட்டு வந்திருக்கீங்க, அவரு வந்து அவருக்கு வந்து ஃபைனான்ஸ் உங்க படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்றவர், இப்படி எவ்வளவு தொழிலில் வந்து அவர் இருக்கும்போது பண்ணக்கூடாது. அது MGR ஐ பொறுத்த வரைக்கும் தொழிலில் இருக்கும்போது அன்னைக்கு குடிச்சிட்டு வந்தாலே ஆகாது, குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அவ்வளோ வெளியே அனுப்பிடுவார். அப்படி ஒரு தொழிலை வந்து ஒரு செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்களே, அந்த அளவுக்கு அதுல ஒரு நேர்த்தி இருக்கணும்னு நினைப்பார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா அந்த ஒழுக்கத்தோடு இருக்கணும், பண்ணணும் அந்த தொழில் அப்படிம்பார். அந்த வகையில நீங்க வந்து அடுத்தவருடைய மனைவியை வந்து நீங்க முதல்ல அனுப்பிவிடுங்க, இது சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. இல்ல இல்ல நீங்க ஏன் இது பண்றீங்க, தலையிடுறீங்க இதுக்கு, நீங்க உங்களுக்கு எதுக்கு சம்பந்தம் இல்லை, அந்த பொண்ணு வந்துருச்சு நான் கூப்பிட்டு வந்தேன், இதுல என்ன இருக்கு தப்பு அப்படின்னாரு. அப்படியா
அவர் கல்ச்சர் வேற மாதிரி இருக்குது, இவருடைய கல்ச்சர் வேற மாதிரி இருக்குது, அப்படிதான் சொல்லுவாங்க.
அப்படியா அப்படின்னு, அப்படியா சரி அப்படின்னு அதோடு வந்துட்டார். அதுக்கு பிறகு அவர் வந்து இதே பண்ணல. அதுக்கு அதனால தான் இதுதான் நடந்தது. அதாவது MGR என்ன சொல்றாருன்னு, நீங்க வந்து ஒரு ஃபைனான்சர் பண்றாரு, அந்த ஃபைனான்ஸுடைய மனைவியை கூப்பிட்டு போயிட்டீங்கன்னா தொழில் எப்படி பண்றது? அந்த ஒன்றும் ஃபைனான்சியர் வந்து ஒன்று அவங்களுக்கு பணம் கொடுத்தது தப்பா என்ன? அந்த ஃபைனான்ஸுடைய வைத்தறிச்சல் போட்டுக்கிறீங்க, அவர் தொழில் இது பண்றீங்க, முடக்குறீங்க. அவர் வந்து பணம் கொடுத்து எம்ஜிஆருக்காக பண்றாரு, எம்ஜிஆருக்காக தான் அவங்க பணம் கொடுத்தார், எம்ஜிஆருக்காக இது பண்றாரு. அப்போ MGR தான் கூப்பிட்டு கேட்கணும். நீ அதாவது இந்த இவர் தப்பு பண்ணிட்டு இது MGR வந்து இந்த இவர் வந்து நான் வந்து அட்வான்ஸ் எல்லாம் வாங்கி பயங்கரமா செலவு பண்ணியிருக்காரு.
கண்டிப்பா.
அவர் அட்வான்ஸ் எல்லாம் வாங்கி அவரு ஆமா செலவெல்லாம் பண்ணியிருக்காரு.
அப்புறம் லாஸ் வரத்தானே செய்யும்.
ஆனா அடுத்தவன் பொண்டாட்டி இவர் கொண்டதுனாலதான் MGR கூப்பிட்டு கண்டிச்சார். அதனாலதான் அந்த படம் அப்படி நின்றது. இவர் அந்த மாதிரி அவர் MGR அப்படி பேச, அந்த பொம்பளே வந்துருச்சு, உனக்கு என்னங்க நீங்க எதுக்கு பேசுறீங்கன்னு சொல்லும்போது பேசலாமா அப்படி?
அவ்வளோ அப்புறம் எப்படி கால் ஷீட் கொடுப்பாரு? அவர் சொல்றதை கேட்டால் தான் கால் ஷீட் கொடுப்பாரு, நடிப்பாரு, உனக்கு வியாபாரம் ஆகும், பிரச்சனை தீரும்.
எப்படி கால் ஷீட்? ஆமா,
அப்புறம் எப்படி கால் ஷீட் கொடுப்பாரு?
உன் நீங்க டைரக்டர் எப்படி கால் ஷீட் கொடுக்க முடியும்?
மாட்டிக்க.
இப்படி இவரே இப்படி தப்பு பண்ணிட்டு MGR என்ன வந்து கால் ஷீட் கொடுக்காம என்ன ஏமாத்திட்டார், இது பண்ணிட்டார் அப்படியெல்லாம் சொன்னாலும் கூட, ஆனாலும் கூட அவருக்கு கூப்பிட்டு அடிமை பெண்ல வாய்ப்பு கொடுத்தார் MGR.
அதான்
இப்படியெல்லாம் பண்ணும் போது கூட
நல்ல கலைஞன் தான். ஆனா அந்த மாதிரி நல்ல நடத்தை இல்லைன்னா கஷ்டம் தான் அது.
நடத்தை சரியில்லைன்னா உங்களுக்கு என்ன? அவரே என்ன சொல்லுவாங்க, சந்திரபாபு அவருடைய மனைவி வந்து கல்யாணம் பண்ண பொண்ணு வந்து ஒருத்தனை லவ் பண்ணான்னு சொன்னதுக்காக கொண்டு போய் சேர்த்துட்டார் அப்படின்றாங்க. அப்படிப்பட்ட மனுஷன் இப்படி நடக்கலாமா?
அதுதான்.
உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குற ஒரு பெரிய ஹீரோ சின்னப்பா தேவரை வந்து சென்னைக்கு வந்துடுறாரு. இவர் வந்து படம் தயாரிக்கணும்னு வர்றாரு. வரும்போது என்ன, அவர் கையில 10,000 ரூபாய் தான் இருக்கு. படம் எடுக்க 10,000 ரூபாய் இந்த காலத்துல இதாகுமா? அன்னைக்கு ஒரு இதை பொருளை சமாளிக்கலாம். இவர் தான் ஹீரோ. இவருடைய சம்பளமே எவ்வளோ அன்னைக்கு? 1 லட்ச ரூபா MGR உடைய சம்பளமே. சரி ஓகே, என்ன சொல்றாரு? சரி ஓகே, உங்களுக்கு நான் கால் ஷீட் தர்றேன், படம் அப்புறம் வாங்கிக்கலாம், கடைசியா படம் முடிஞ்ச பிறகு பிசினஸ் ஆகும் போது அப்படின்னு. அதே மாதிரி தாய்க்கு பின் தாரம் அந்த படம் தான் நினைக்கிறேன்.
ஆமா, தாக்கி பண்ணாரு.
அந்த படத்துக்கு முதல் படம் என்ன பண்றாருன்னா, நாகிரெட்டியாட்ட சொல்லி விட்டுறாரு, நீங்க வந்து ஃபைனான்ஸ் கொடுப்பாரு.
அங்க சக்கரபாணின்னு ஒருத்தர் இருப்பார், அவர் தான் பையனாசம் கொடுப்பாரு.
ஆமா, நாகிரெட்டியை வந்து என்ன பண்ணாருன்னா, அங்கேயே போய் ஷூட்டிங் எடுக்கிறது எல்லாமே எல்லாமே எல்லா ஒர்க்கும் அங்கேயே பண்ணாங்க. எடிட்டிங் கிட்டிங் எல்லாமே பண்ணாங்க. ஃபுல்லாக அவரே வந்து இவர் குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுத்தார், படம் எடுத்தார், நான் சக்ஸஸ். முதல் படத்தில் வந்து மிகப்பெரிய வெற்றி. அதுக்கு பிறகு அவங்களுக்கு இதாச்சு. அதாவது MGR தன்னை வந்து நம்பி வந்தவங்களை ஏமாற்றக்கூடாதுன்னு நினைப்பார். அந்த வகையில தான் சந்திரபாபுக்கு ஒரு லைஃப் கொடுக்கணும், ஒரு டைரக்டரா வரட்டும் அப்படின்னு நினைச்சு இது கொடுத்தார். இவர் ஒரு டைரக்டரா நடந்துக்கணும். ஒரு ஒரு பிக்காளித்தனமாக ஒரு காளித்தனமாக நடந்துட்டு அவர் என்னை வந்து கால் ஷீட் கொடுக்கல, அதனால தான் அந்த படம் நீந்து போச்சு, அவரால் தான் என்ன அப்படி ஏழையான என்னோட வீட்டை வித்தேன் அது வித்தேன்னா யாரு காரணம்? நீங்க தானே, உங்க நடத்தை தானே. இதுதான்.
சரி, இந்த நிகழ்ச்சி இன்னையோட முடியட்டும். இன்னொரு நிகழ்ச்சியில மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.